படிப்புக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கே மட்டம் போட்டுக்கிட்டு இருந்த பிள்ளைகள் கூட இந்த காலகட்டத்தில் படிக்கணுங்கிற ஆர்வத்துக்கு வந்துருவாங்க. கல்வியில் ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கல்வியில் நல்ல ஏற்றத்தை பெற்று தந்தே தீருங்கிறதுல மாற்றம் இல்லை. அதேபோல் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்கள் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இடமாற்றங்களால் நல்ல மகிழ்ச்சிகரமான சூழல், இடமாற்றங்களால் ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு, இடமாற்றங்களால் புதிய புதிய உறவுகள் எல்லாம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் இடமாற்றங்களால் நீங்கள் சிறப்பு பெறுவீர்கள். 3 அல்லது 12ன்னு எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இடமாற்றம் வரும், ஏற்றுக்கொள்ளுங்கள். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. தனுசை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ரொம்ப சூப்பருங்க. கோச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல உச்சபட்ச நன்மைகளை பெறுகிற ஒரு அதி அற்புதமான மாதம் இந்த மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். தசாபுக்தியும் ஒத்துழைச்சிருச்சுன்னா நான் சொல்கிற எல்லாமே சிறப்பு தான். தசாபுக்தி ஒத்துழைக்கலன்னா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். முதல் அமைப்பாக நல்ல ஒரு கெட்டி மேலே சத்தம் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது. திருமண முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைக்கூடி வரும். பிள்ளைக்கு வயசாயிருச்சு, வர்ற வரன்லாம் தட்டி போய்கிட்டே இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற தாய்மார்களுக்கு கூட வயிற்றில் பால் வார்க்கிற ஒரு மாதம் இது. ஏன்னா திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இப்போ எல்லா தனுசு ராசி நேயர்களுக்கும் கைகூடி வந்துருமா? 2, 7, 11 இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சார்ந்த தசாபுக்தியும் நடக்கணும். நடந்தா திருமணம் கைகூடி வந்துடும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கணவன் மனைவி உறவுல நிறைய பேருக்கு இந்த கருத்து வேறுபாடுகள் போய்கிட்டு இருக்கலாம். நீ இன்றி நான் இல்லை அப்படின்னு இருந்தவங்க கூட ஒன்று நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும் அப்படிங்கிற ஸ்டேட்டஸுக்கு இப்போ வந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் ஒரு கட்டுக்குள் வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இந்த காலம். இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் விலகிரும். சரிங்களா? அது அது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. கணவன் திருமண அமைப்பு கைகூடி வரும், கணவன் மனைவி உறவு மேலோங்கும். இந்த ரெண்டுமே மிக சிறப்பானதாக அமைகிற காலம். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கல்வியில் பிள்ளைகளுக்கு மேன்மை உண்டு. படிப்புக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கே மட்டம் போட்டுக்கிட்டு இருந்த பிள்ளைகள் கூட இந்த காலகட்டத்தில் படிக்கணுங்கிற ஆர்வத்துக்கு வந்துருவாங்க. கல்வியில ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கல்வியில் நல்ல ஏற்றத்தை பெற்று தந்தே தீருங்கிறதுல மாற்றம் இல்லை.
4ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த மாற்றம் நன்றானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன உண்டு சிறப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொத்து பத்து சேர்க்கை, இல்லத்தரசிகளுக்கு ஆபரண சேர்க்கை, அசட்ஸை உருவாக்குற பீரியட். ஏன்னா இந்த காலகட்டம் 4, 7 தொடர்புல குரு பகவான் வலுப்பெற்ற நிலையில இருக்கிறார். இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. சரிங்களா? ஆக கோல்டு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க ஒரு சிலர் கோல்டு வாங்குவீங்க. ஒரு சிலருக்கு இந்த சொத்து பத்து இந்த இடம் வாங்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, இல்லை இந்த வீடு வாங்கணும் அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் சைன் பண்ணுறது, அக்ரிமெண்ட் சைன் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முடியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக இது அமைகிறது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். இது ஒரு பக்கம். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இந்த அமைப்புகளுக்குள்ள யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட்டு தொழில் அமைப்புகள் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த விதத்துல இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டம். அதே போல் நட்பு வட்டாரங்களுக்கிடையே இருந்து வந்த கசப்புணர்வுகளும் விலகிரும். உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கசப்புகளும் குறைஞ்சிரும். ஆக மொத்தத்தில் எல்லா விதமான உறவுகளோடும் ஒரு நட்பு பாராட்டக்கூடிய, அன்பு பாராட்டக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தந்து தீரும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. அதேபோல் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்கள் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இடமாற்றங்களால் நல்ல மகிழ்ச்சிகரமான சூழல், இடமாற்றங்களால் ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு, இடமாற்றங்களால் புதிய புதிய உறவுகள் எல்லாம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் இடமாற்றங்களால் நீங்கள் சிறப்பு பெறுவீர்கள். 3 அல்லது 12ன்னு எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இடமாற்றம் வரும், ஏற்றுக்கொள்ளுங்கள். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு மேன்மையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக ஏதாவது ஒரு சொத்தை விற்க முடியாமல் இருந்திருக்கலாம், இல்லை அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கலாம், அதெல்லாம் சரி பண்ணி வச்சுருந்துருக்கலாம். இப்போ போய் விற்கிறதுக்காக அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உறுதியாக இந்த காலகட்டத்தில் விற்க முடியாத சொத்துக்களை விற்றுடலாம். இப்போ அதை விற்று என்ன சார் பண்ண போகிறோம்? விற்று கடன் அடைத்து, விற்று கல்யாணம் பண்ணுறது, விற்று வீடு கட்டுறது, விற்று வெளியூரில் போய் தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு கமிட்மெண்ட்டை நீங்கள் வச்சுருந்துருப்பீங்க. அந்த கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக இந்த சொத்துக்களை எல்லாம் விற்கக்கூடியதை விற்றுருவீங்க. அதை விற்கிறதுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமைகிறது. 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா வித்துருவீங்க. சரிங்களா? ரைட். அதே போல் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய மனிதர்களினுடைய உதவி, பெரிய இடங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் உங்களுக்கு சில இடங்களில் பயன்படும். அந்த மாதிரி பெரிய பெரிய கான்டாக்ட்ஸுடனான ஹெல்ப்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. 3ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடக்கணும் அந்த கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு, அவ்வளவுதான். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு நல்ல ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்கும். கையில் ஒரு மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். அது நீங்கள் தொழில் பண்ணுங்க, வேலை பாருங்க, என்னென்னா பாருங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் கையில் ஒரு மணி ஃப்ளோ நல்லா இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த அமைப்புகள் மேன்மையை பெற்று தந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் அதுலேயும் ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சில நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறவுகளுக்கிடையில் இருந்து வந்த அந்த மனஸ்தாபங்கள்லாம் விலகி நீண்ட நாள் கழித்து நெருங்கிய உறவுகளை பார்க்கறது, நீண்ட நாள் கழித்து ஒரு முக்கிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துக்குள்ளே நீங்கள் போய் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது, இந்த மாதிரியான உங்கள் ஆழ்மன சந்தோஷங்கள் கிடைக்கிற அளவுக்கு மகிழ்ச்சிகரமான சூழல்கள்லாம் ஏற்படும். 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால். சரிங்களா? அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்ததாக அமைகிறது. அதனை அடுத்ததாக ஓவராலாகவே இந்த மாதம் எல்லாவற்றிலும் சிறப்புங்க. வேலை பார்க்குறவங்களுக்கும் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு, தொழில் செய்கிறவங்களுக்கும் வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ உண்டு. ஓஹோன்னு போயிடும் அப்படி இப்படின்னு சொல்ல ஒரு ஃப்ளோ நல்லாயிருக்கும். 2ஆம் இடம் 11ஆம் இடம் சார்ந்து தசாபுக்தி நடந்துருச்சுன்னா அந்த வருமான அமைப்புகளும் ஒரு நல்ல முறையில் முன்னேற்றம் பெறக்கூடியது மாதிரியான அற்புதமான முறையில் இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஓவராலாகவே தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஏற்றமான காலகட்டம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.